முதல்வர் பதவி ஏற்கும் முன்பே பட்னாவிஸ் திடீர் கைது, அதிர்ச்சியில் மகாராஷ்டிரா அரசியல் களம். அதாவது மகாராஷ்டிரா சட்டப்பேரவை தேர்தல் முடிவுகள் வெளியாகி ஒரு வாரத்திற்கும் மேலாகியும் மகாராஷ்டிராவின் அடுத்த முதல்வர் யார் என்ற சஸ்பென்ஸ் நீடித்து வரும் நிலையில் எதிர்க்கட்சி தலைவராக ஏக்நாத் ஷிண்டே பதவியேற்க வேண்டும் என பாஜக மற்றும் என்சிபி விரும்புவதாகவும் தற்போது தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் அவர் துணை முதல்வர் பதவியை ஏற்க விரும்பவில்லை. ஏக்நாத் ஷிண்டே ஆட்சியில் இருந்து விலகி இருக்க விரும்புவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இரண்டு உயர் பதவிகள் இருந்தால் அது அரசாங்கத்தின் சுமூகமான செயல்பாட்டை உறுதி செய்யும் மற்றும் போட்டியாளர்களான மகாவிகாஸ் அகாதி ஒரு மூலையில் தள்ளப்படும் என்று நினைக்கிறார்கள். நான் 2 நாட்களுக்கு முன்பு ஏக்நாத் ஷிண்டேவுடன் இருந்தேன். மற்ற தலைவர்கள் எம்எல்ஏக்களுடன் எங்களுடன் இருந்தனர். அப்போது ஏக்நாத் ஷிண்டே ஆட்சியில் இருந்து விலகி செயல்படுவேன் என்று எங்களிடம் கூறினார். எனினும் அவர் ஆட்சியில் இருந்து விலகி இருக்க கூடாது என வலியுறுத்தினோம். மேலும் அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கும் போது அவர் பணியாற்ற வேண்டும் என்று ஷிண்டேவுக்கு நெருக்கமாக அறியப்படும் கோவாலேயே ஞாயிற்றுக்கிழமை கூறினார். மேலும் ஏக்நாத் ஷிண்டே தனது கட்சி நிர்வாகிகளின் மனநிலையை அறிய முயற்சிக்க வேண்டும். ஷிண்டே துணை முதலமைச்சராக வருவதை எதிர்த்தால் எதிர்க்கட்சி தலைவர் பதவியை ஷிண்டே எடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் பற்றி அனைத்து கூட்டணி கட்சிகளும் விவாதித்து வருகின்றன. ஷிண்டே எதிர்க்கட்சி தலைவரானால் எதிர்க்கட்சியான எம்எல்ஏக்களுக்கு குரல் கொடுக்க முடியாது என்பது உறுதி. தினசரி விமர்சனங்களை எதிர்கொள்வதை அரசாங்கம் தவிர்க்கும். அது தவிர முதலமைச்சருக்கு அடுத்தபடியாக நம்பர் 2 பதவியாகும் என்று செய்தியாளர்கள் கூறினார்கள். அவர் ஆட்சியில் அங்கம் வகிக்க வேண்டும் என்று பாஜக விரும்புகிறது. இருப்பினும் தேவேந்திர பட்னாவிஸ்க்கு அடுத்த பதவியில் இருக்க அவர் தயாராக இல்லை. ஏனெனில் அவருக்கு அது பதவி இறக்கமாக இருக்கும் என்று செய்தியாளர்கள் மேலும் கூறினார்கள். அதாவது ஏக்நாத் ஷிண்டே பதவி ஏற்கும் வாய்ப்பை காங்கிரஸ் நிராகரித்து அவர்கள் சாத்தியம் பற்றி விவாதிக்கலாம். ஆனால் ஷிண்டே எதிர்க்கட்சி தலைவராக வருவார் என்று நினைப்பது நியாயமற்றது என்று கூறினார். மேலும் முதல்வர் பதவிக்கு மட்டுமின்றி ஷிண்டே தலைமையிலான சிவசேனா கட்சியும் உள்துறையை வலியுறுத்தி வருவதாகவும் இதற்கு பாஜக கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருவதாகவும் பாஜக தலைமை தெரிவித்து வருகிறது. அதற்கு சில முக்கியமான ஆதாரங்களும் தற்போது வெளியிடப்பட்டு வருகிறது. இதனால் உடனடியாக பாஜகவின் முதல்வராக பொறுப்பேற்க இருக்கும் தேவேந்திர பட்னாவிஸும் கைது செய்யப்படலாம் என்ற காரணம் இருக்கிறது. இந்த நிலையில்தான் அது மட்டும் அல்லாமல் ஏக்நாத் ஷிண்டே ஆட்சியில் இருந்து விலகியிருக்கும் மற்றொரு காரணமும் சொல்லப்பட்டு வருகிறது. அது என்னவென்றால், மேலும் மகாராஷ்டிராவில் வாக்குப்பதிவில் அதிகமாக கள்ள ஓட்டு போட்டு வெற்றி பெற்றதாக தகவல் வெளிவந்தது.
அதனாலேயே தன்னையும் காப்பாற்றிக் கொள்ள ஏக்நாத் ஷிண்டே ஆட்சியில் இருந்து விலக விருப்பம் தெரிவித்ததாகவும் சில தகவல்கள் வெளியாகி உள்ளது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.